கோரிக்கையை வலியுறுத்தி நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் தமிழர் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் இந்த நேரத்தில் ஆதரவை தெரிவிச்சுக்கிறோம். நட நடந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல எல்லா மேடைகளையும் சொல்லிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதி இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்கன்னா அப்ப மீதம் இருக்குது இந்த ஒரு வாக்குறுதி தான் நினைக்கிறேன். நூத்தி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியை மட்டும் அவருக்கு மறந்து போயிடுச்சா, இல்ல அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தெரியாமல் போயிடுச்சா, இல்ல டாஸ்மார்க்கோட மாநில நிர்வாகத்திற்கோ டாஸ்மார்க்கை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சருக்கு அது மறந்து போயிடுச்சா அப்படின்னு தெரியல. தேர்தல் வாக்குறுதி என்பது ஏதோ தேர்தலுக்காக வாக்கு கேட்டது மட்டுமில்ல, தேர்தல் முடிந்த பின்பு அந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதா எங்கள் கடமை என்று அந்த அரசு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படின்னா இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டு, கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் இருக்கிறது. இந்த நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட வர இருபத்தி ரெண்டாம் தேதி மானிய கோரிக்கை, டாஸ்மார்க் சம்பந்தமான மானிய கோரிக்கை வர இருக்கிறது. அந்த மானிய கோரிக்கையில அது நாலு ஆண்டுகள் நிறைவேற்றாத இந்த நூத்தி ஐம்பத்தி மூணு அந்த வாக்குறுதி தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதியில அந்த நூத்தி முப்பத்தி ஐம்பத்தி மூணாவது அறிக்கை அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களிலும் இந்த டாஸ்மார்க் சங்கங்களின் கூட்டமைப்பு போராடி கொண்டிருக்கிறது. இதுல என்னன்னா, இப்ப என்னை பொறுத்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி டாஸ்மாக்கை விரும்புறதே கிடையாது. டாஸ்மாக்கை மூடணும் அப்படிங்கிறதா எங்களோட கோரிக்கை. அதே போல டாஸ்மாக்ல வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆண்டுகள் வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு அரசு பணியாளர் வேற வேலை கொடுத்துடணும். ஏன்னா இந்த கடையை மூடிட்டு அப்படி தெருவில் விட்டுற முடியாது. சரி, அப்படிதான் நாங்க பேசிட்டு இருக்கோம்னு பார்த்தா உங்கள்கிட்ட வந்து பேசுனதுக்கு அப்புறம் தெரியுது டாஸ்மார்க் ஊழியர்கள் இதுவரை அரசு பணியாளர்களா இல்ல அப்படிங்கிறத பெரிய சிக்கலா இருக்குது. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் உண்மையில இங்க யார் வாங்குறான்னு நினைக்கிறீங்க? அது அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. இருபத்தி ரெண்டு வருஷம் மானிய கோரிக்கையில இருநூறு முன்னூறு ஐநூறு ஏத்துறாங்க. அப்படி ஐநூறு ஏத்திருந்தா கூட இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல பன்னெண்டாயிரம் வந்துருச்சு. ஆனாலும் இன்னும் குறைஞ்சபட்ச சம்பளம் பத்தாயிரத்துல அன்னைக்கு. அப்ப தொடங்கும் போது என்னவா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை தொடங்கும் போது ஒன்பதாயிரத்துல தொடங்கியிருந்தா இருபத்தி ரெண்டு வருஷமா வெறும் ஆயிரம் ரூபாய் தான் கூட்டிருக்கானா? பிச்சைக்காரன் கூட இப்ப எல்லாம் ரெண்டு ரூபா கொடுத்தா வாங்குறது இல்ல, ஒரு ரூபா கொடுத்தா வாங்குறது இல்ல. உண்மையிலேயே நம்ம எங்கேயாவது போய் நிக்கும்போது என்ன சொல்றா தெரியுமா? நம்ம பை விட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு டீ சொல்லிருங்களேன், ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்து, ஏன்னா எட்டு பேர்ட்ட பிச்சை எடுத்தாலும் அவன் டீ குடிக்கிற நிலைமையில இல்ல. ஒரு ஒரு ரூபா எடுத்து, ஏன்னா டீ எட்டு ரூபா ஆகி போச்சு, இட்லி அஞ்சு அஞ்சு பத்து ரூபா ஆகி போச்சு, ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்துருக்கேன், நான் சாப்பிட்டு தான் கேட்கிறேன், நம்புங்க நான் பிச்சைக்காரன் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. அப்ப ஒவ்வொரு முறையும் இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் ஒரு ஏற்றுகிற அளவுக்கு போறது என்பது ஒரு ஒரு அரசாங்க தொழில். இப்ப வெளியே வந்து பாக்குறவங்க தெரியுமா, டாஸ்மார்க் வேலைக்காரா, அப்புறம் என்ன பிரச்சனை கிடையாதுப்பா, அதெல்லாம் கை நிறைய சம்பளம் வரும், அதெல்லாம் நம்ம கிம்பளம் அதுக்கு மேல வருது அப்படின்னு பொதுமக்களோட பார்வை இருக்கு. ஆனால் இன்றைக்கு டாஸ்மார்க் ஊழியர்கள் இருபத்தி மூணு ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகும் கூட பணி நிரந்தரம் செய்யப்படல. என்ன ஒரு வேளை இறந்துட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தாயிரம் ரெண்டாயிரம் பேர் சேர்ந்தாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் இருக்காங்க. ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் இறந்துட்டாங்க. இந்த பணி வேலை பார்க்கும் போது இந்த இருபதாயிரத்துக்கு ஆண்டு காலம் இறந்துட்டாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் பாத்தீங்கன்னா மன அழுத்தத்துல இறந்து போயிட்டாங்க.
மிச்சம் ஒரு ஆறாயிரம் பேர் நாலாயிரம் பேர்லாம் இந்த இந்த துறையே மோசமான துறை. நான் ஏற்கனவே சொல்லுவேன் பாத்தீங்களா, நம்மகிட்டே நேர பாட்டில கொண்டு வந்து கொடுத்துறான். இவங்க கொடுக்குற அழுத்தத்துல, மேலதிகாரி கொடுக்குற அழுத்தத்துல அடுத்தவன் வாங்கி குடிக்கிறானே, நம்ம குடிச்சிட்டு போயிடும், அதுல பாதி பேர் இறந்து போயிடுறாங்க. அப்படி இறந்து போன ஊழியரோட குடும்பங்களுக்கு இது வரைக்கும் இந்த அரசு என்ன கொடுத்துருச்சு? நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு எம்எல்ஏ எம்பி, ஒரு எம்எல்ஏ எம்பிக்கு மக்களுக்கு உதவி செய்யறோம், தானா முன் வந்து வேலை செய்யக்கூடியது. அது ஒண்ணும் சம்பளத்துக்காக வேலை செய்யற காரியமே கிடையாது. நான் அரசியல் சேவை வர்றேன், எனக்கு சம்பளம், எனக்கு வீட்டுல வருமானம் இருக்கியா, எனக்கு தொழில் இருக்கியா, நான் மக்கள் சேவை பண்ண வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு சட்டமன்ற மாமன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிலை இருக்கிறது. ஆனா சட்டமன்ற ஊழியரோட சம்பளம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பத்தலன்னு சொல்லி ஒரே அரசு ஒரே ஆண்டுல ஒரு சட்டம் போட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கூட்டி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்ததை ஒரு லட்சத்தி ஐயாயிரமா மாத்திட்டாங்க. அப்படி மாற்றிய பிறகு கூட இப்ப புருஷன் இறந்துட்டா எம்எல்ஏ இருந்து இடைத்தேர்தல பொண்டாட்டிக்கு சீட்டு கொடுக்காங்க, பையன் இருந்துட்டு அப்பனுக்கு சீட்டு கொடுக்காங்க, அப்பா இருந்தா பிள்ளைக்கு சீட்டு கொடுக்குறாங்க. ஏ அது வாரிசு அரசியலே கூடாது என்பதுதான் இங்க இருக்க சட்டம். அரசியல் என்பது சேவை செய்யக்கூடிய, அதுக்கு வாரிசே தேவையில்லை, அதுக்கே வாரிசு அரசியல். அரசு வேலையில வேலை பார்க்கக்கூடிய இந்த ஊழியர்களோட மரணம் நிகழ்ந்துட்டா அவங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு இன்னை வரைக்கும் எதுவுமே கிடையாது. ரெண்டு லட்சம் பண பரிவாரம், அதை கூட இப்ப ஒரு லட்சமா ஏத்தி மூணு லட்சம் கொடுக்குறான், அவ்வளவுதான். வேற என்ன இருக்குது? இந்த மூணு லட்சம் ஆண்டு சரியா போயிருமா? தொடர்ச்சியாக இந்த குடும்பத்தை நடத்துவதற்கும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல இன்னைக்கு யார் வேலை செய்ய முடியும்? நீ பாக்குற மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். யாரோ டாஸ்மார்க் ஊழியர்கள் போராடுறாங்க அப்படிலாம் நீங்க பாத்துறாதீங்க. டாஸ்மார்க் ஊழியர்களே நடுத்தர நிக்கிறான். எப்படி? இந்த நாட்டில் வருமானம் ஈட்டு தரக்கூடிய துறை என்று இந்த அரசாலே போற்றி புகழக்கூடிய துறை டாஸ்மார்க். டாஸ்மார்க் மட்டும் ஸ்டெடி ஆலன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் டப்பா டான்ஸ் ஆடின்னு சொல்லி அவங்களே தான் சொல்றாங்க, நம்ம சொல்லல. டாஸ்மார்க் தான் வருமானத்தை ஈட்டி தருது, டாஸ்மார்க் தர்ற வருமானத்தில் இருந்தால் அரசு பட்ஜெட் போடுதுன்னு சொல்றாங்க. அப்படி வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய துறையில வேலை செய்யறவனுக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கறது என்ன சங்கடம்? வருடந்தோறும் வருமான இழப்பு ஏற்படுகிற துறைக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. ஆண்டுதோறும் லட்சம் கோடி கடனை எடுத்துக்கொண்டே இருக்கிறீங்க. இந்த ஆண்டு மட்டும் பாருங்க, நாலரை லட்சம் கோடி கடன் இருந்தது அரசுல. நாலு ஆண்டுகள நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. ஏன் ஊழியர்களுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பளம் ஏத்துட்டு என்ன குறைஞ்சிட போகுது? ஒரு காலமுறை ஊதியம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்க நினைச்சு பாருங்க. இதுல இதுல என்னன்னா, அரசு பணியாளர்கள் அப்படின்னு எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், மூணு வருஷத்துக்கு மேல ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடாது. அரசு பணியாளர்கள் வேலை செய்யக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறையா இருக்கலாம், வருவாய்த்துறையா இருக்கலாம், எல்லாரும் பாருங்க, ஏன் வேலை செய்யக்கூடாதுன்னா ஒரு இடத்துல இருந்து பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்க மக்களோட தொடர்பு ஏற்பட்டுரும். நல்லவன் கெட்டவன் எல்லாரோடையும் பயன்பட்டு இந்த நாட்டுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், சரியா வேலை பார்க்க மாட்டான். அதனாலே மாத்துவாங்க. இப்ப டாஸ்மாக்ல அப்படியா இருக்குது? டாஸ்மாக்ல அந்த திட்டம் இருக்குதா? புரோக்கர் எவனை சொல்றானோ அவன் பத்து வருஷம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். புரோக்கர் இவர் வேண்டாம்னு சொன்னா அங்கிட்டு மாத்திட்டு முடிஞ்சு போச்சு. நீங்க பாருங்க, ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய டாஸ்மாக்ல எட்டு பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சிலுத்தூர் பக்கத்துல ஒரு கடையில எட்டு பேர் வேலை பார்க்கறான். அங்க கடைக்குள்ள நிக்கிறதுக்கு இடம் இருக்காது. இந்த அண்ணன் சொன்ன மாதிரி உட்கார்ந்து வேலை செய்ய முடியல, நின்னுகிட்டா எட்டு பேர் எப்படி நிக்கிறான்னு சொல்ல முடியல. மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா டவுனுக்குள்ள கடை இருக்குது, அங்க மொத்தமே மூணு பேர் தான் வேலை பார்க்கறான்.
அதிக வேலை இருக்கக்கூடிய இடத்துல பணியாளர்கள் அதிகப்படுத்தணும். குறைஞ்ச வேலை இருக்கிறதுல, குறைஞ்ச வருமானம் இருக்கிறதுல பணியாளர்கள் குறைச்சு போடணும். இது என்ன தெரியுமா? நீங்க மேலதிகாரியோட ஒத்து போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய நல்ல வருமானம் இருக்க கடையில வேலை. மேலதிகாரி ஒத்து போகலையா, குறைஞ்ச வருமானம் இருந்தா நீ வாட்டு கும்மி அடிச்சுட்டு கடந்துக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது இப்பதான் ஏதோ லாக்கர்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி. இந்த லாக்கர்லாம் வர்றதுக்கு முன்னாடி உள்ள வச்சுட்டு போய் நீங்க ஓட்டை அடிச்சு எவனும் கொள்ளை அடிச்சாலும் டாஸ்மார்க் ஊழியர்கள் அந்த பணத்தை கட்டணும். ஐயோ இந்த பணத்தை நம்ம கட்ட முடியாது, வர்ற சம்பளமே பத்தாயிரம் தான் சொல்லி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிரு எடுத்துட்டு போறேன்னு வச்சுக்கோங்க. போற வழியில ஆட்டையை போட்டாலும் டாஸ்மார்க் ஊழியர் தான் பணத்தை கட்டணும். எவ்வளவு சூழல் நினைச்சு பாருங்களேன். ஒரு டா இப்ப பாக்குற எல்லாருக்குமே தோணும், என்னையா டாஸ்மார்க்காரையும் போராடுறாங்களா, அவங்களுக்கு என்ன வேண்டி கிடக்கு, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்களே, பாட்டிலுக்கு அஞ்சு ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் வாங்குற குடிமகன்களுக்கு இந்த காசு எங்க போகுதுன்னு இந்த யாருக்கா தெரியுமா? பாட்டிலுக்கு வாங்குற அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்க, நான் கேட்கிறேன், அரசாங்கத்துக்கு தெரியாம வாங்குறாங்களா? இல்ல அரசாங்கமே வெளிப்படையா சொல்லுகிற அளவுக்கு சொல்றாங்களே, பிச்சைக்காரன் அப்படின்னு பட்டம் கொடுக்கிற அளவுக்கு இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா எப்படி வாங்க முடிஞ்சது? எங்க போய் சேருது? கரூர் கம்பெனின்னு ஒண்ணு வருதா இல்லையா? தமிழ்நாடு முழுக்க இருக்கிற டாஸ்மார்க் கடைகளுக்கு கரூர் கம்பெனின்னு ஒருத்த வாரானா வரலையா? இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா இருந்து கணக்கு எடுத்துட்டு போறானா இல்லையா? மாசம் தோறும் ஆடிட்டிங் பார்க்க ஒருத்தர் வர்றானே, காசு வாங்காம யாராவது போறாங்களா? மாவட்ட மேல டிஎம் ஒருத்தர் இருக்காரு, ஒவ்வொரு கடைக்கும் எவ்வளவு காசு என்று வாங்காம இருக்காங்களா? இந்த நிர்வாகத்துல வேலை செய்யக்கூடிய அத்தனை பேர் நல்லா இருக்கான். கடைக்குள்ள அந்த மக்களோட இருந்து பாட்டில எடுத்து கொடுக்க, பாட்டில கணக்கு பார்க்க, பாட்டில காசை கணக்கு பாக்குறாங்க பாருங்க. இந்த மூணு பேர் நிலைமை தான் கவலைக்கிடம். நான் சொன்னார்ல அண்ணன், பாட்டில இருக்கிற பாட்டில விற்கிறதே பெரிய கஷ்டம்னு பார்த்தா காலி பாட்டில் வாங்குறது வேற வேலை. இது எப்படின்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் பின்னாடி பாருங்க, ஸ்டேஷனுக்கு இவ்வளவுதான் இடம் இருக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல ஆட்டையை போட்டு வண்டியை குமிச்சு வச்சிருப்பாங்க, புடிவட்ட வண்டியெல்லாம். அது மாதிரி டாஸ்மார்க் வாடகை கட்டுறது ஏங்கினாலும் சுத்தி இருக்கிற இடத்துல நீங்க பாட்டில குமிச்சு நாளைக்கு பாட்டில் காணாம போனாலும் அதுக்கு நீங்க தான் கொடுத்தாகணும். அப்ப யார் தான் கொண்டு வரது? இல்ல கடையில வந்து பாட்டில வாங்கி வைக்கிறதா, இல்ல கொடுத்த சரக்கு விற்கிறதா? அதுல பாருங்க, டாஸ்மார்க் நிறுவனத்துல இருந்து வண்டியில ஏத்தும் போது சரக்கு உடஞ்சதுன்னா வண்டிக்காரங்க கொண்டோட பிரச்சனை. ஆனால் அதே வண்டி வந்து உடஞ்சு கடையில இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கடையில வேலை செய்யக்கூடிய அந்த மூணு பேர் தான் பதித்தாகணும். நீங்க நிறுவனத்துக்கு போன அந்த வண்டிக்காரன்ட்ட உடஞ்ச பாட்டில இறக்காதீங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மாவட்ட மேலாளர் போன் பண்ணுவாரு. அங்க இருந்து எப்பா இறக்கி விடுப்பா என்னப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அப்ப இந்த வியாங்கிறது பத்தாயிரம் சம்பளம், இதுல இம்பிட்டு செலவையும் சமாளிக்கணும். நினைச்சு பாருங்க. ஆனா பட்டம் என்னது, அவங்களுக்கு என்ன ராஜா மாதிரி வாழ்றாங்க, முடிஞ்சு போச்சு. டாஸ்மார்க் ஊழியர் ராஜா மாதிரி வேணா நடு ரோட்ல வெயில்ல இப்படி போராட வேண்டிய அவசியம் இல்லையே. போராடுறதுக்கு பாருங்க, ஒரு மைக் அளவு இல்ல, அளவு இல்ல, முத போராட்டத்துக்கு அனுமதி இல்ல. ஏ ஒரு நாட்டில் யார் வேணாலும் எழுத்துரிமை பேச்சுரிமை இருக்கிறது. எனக்கு நீதி வேணும்னு அவன் போராட கேட்கிறான், அதுக்கு ஒரு அனுமதி கொடுக்க முடியல. நினைச்சு பாருங்களேன். ஒரு எந்த உனக்கு இந்த இடம் இல்லைன்னா அந்த இடம் இல்ல, அங்க போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நில்லு, வேற இடத்துல எங்கேயாவது இடத்துல அனுமதி கொடுக்க வேண்டியதுதானே. ஏன் அரசு ஊழியர் போராடக்கூடாதா? அரசு ஊழியர் எல்லாருக்கும் சங்கம் இருக்கு இருக்கு போராடுறதுக்கு தானே சங்கம் வச்சிருக்க. பாவம் காவல்துறை தான் பைத்தியக்காரங்கள் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு சங்கம் கொடுக்க மாட்டீங்க. மத்தவங்களுக்கு சங்கம் கொடுத்துருக்கல, சங்கம் போராடுறதுக்கு ஏன் அனுமதி கொடுக்கறது இல்ல?
அப்ப என்ன அர்த்தம்? இங்க அரசு முடிவு பண்ணணும், நீ ஊழியரா இல்லையா? ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய எல்லா துறையும் தனியார் துறை ஆக்குவதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டே வருகிறது. போக்குவரத்து துறையிலிருந்து மின்வாரிய துறையிலிருந்து இங்க இருக்கக்கூடிய தொடர்வண்டி துறை எல்லாத்தையும் தனியார் மயப்படுத்துவதற்கு என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ஆனா இருபத்தி ரெண்டு வருஷமா அரசு ஊழியர் என்று பொதுமக்களால் அறியப்பட்ட இந்த டாஸ்மார்க் துறை இன்னைக்கு வரைக்கும் அரசு நிறுவனம் அரசு நிறுவனத்துல வேலை செய்யற ஊழியரை ஒழிய அரசு ஊழியர் இல்லை என்பதே அவமானம். அதுவே இன்னும் வெளியே தெரியல. இப்ப நம்மளாம் இன்னுமே வந்து நீங்க இதை மக்களுக்கு தான் வெளிப்படுத்தணும். எல்லாரும் என்னமோ நம்ம கவர்மெண்ட் ஸ்டாப் கவர்மெண்ட் ஸ்டாப் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாம் கிடையாதுயா. நாங்க அவங்க கம்பெனில வேலை பார்க்கிறோம், அவங்க நிறுவனத்துல வேலை செய்யறோம். அவன் என்னைக்கு நாளைக்கு இந்த நிறுவனத்தை மூடிட்ட போயிட்டு வா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் இந்த இருக்கு கலெக்டர் ஆபீஸ், இங்க வருவாய்த்துறையில அவ்வளவு பேர் வேலை பார்க்கிறான், காவல்துறையில அவ்வளவு பேர் வேலை பார்க்கிறான், ஒரு நாள் பொதுப்பணித்துறையில வேலை பார்க்கிறான். மூடி ஆபீஸ வெளியே போனா போயிருவானா? மூடி போட முடியுமா? அரசாங்கத்துல அப்படி வெளியேற்ற முடியுமா? முடியாது. ஆனா நாளைக்கு நினைச்சா டாஸ்மார்க் ஊழியர்களை அப்படியே அப்புறப்படுத்த முடியும். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, படிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு டாஸ்மாக்ல வேலை பார்க்கறான்னு ஒரு பேச்சு இருக்குல்ல. வேலை கிடைக்காம இருந்த காலகட்டத்துல இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி சீனியாரிட்டி போய் ஒரு வேலை கொடுக்குறாங்க போது எந்த வேலை கிடைச்சாலும் பரவாயில்ல, எதுலயாவது ஒண்ணுல போய் உட்காருவோம், அப்புறம் ஏதாவது போயிருவோம் அப்படின்னு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர் இது இந்த துறையில இருந்து வேற துறைக்கு வெளியே போயிருப்பாங்க. மற்ற எல்லாம் இந்த துறையில அப்படியே உட்காந்துட்டு இதுல நேத்தி கடனா நான் டாஸ்மாக்ல வேலை பார்ப்பேன்னு சொல்லுது, நேத்தி கடனா வந்து அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. ஏதோ ஒரு அரசு வேலை, கா காசு வாங்கினாலும் கவர்மெண்ட் காசு வாங்கணும், கழுதையே மேய்ச்சாலும் கவர்மெண்ட் கழுதையே தான் மேய்க்கணும் தான் இங்க பழமொழியா இருக்கு. அவங்க நம்பிக்கையில ஒரு அரசு வேலை பார்த்தா நம்ம வாழ்க்கை எப்படியாவது நிறைவேற்றுறோம், கடைசி காலத்துல ஒரு பண பண பரிவலன் கிடைக்கும், ஒரு ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படிங்கிற நப்பாசையில இந்த வேலைக்கு வந்தோம். இப்ப ஓய்வூதியம் ஒரு மசரும் கிடையாது. சரி, ஓய்வூதியம் இல்ல, மாச சம்பளமாவது குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு இல்லையே. இன்னைக்கு சொத்து சட்டம்னு ஒண்ணு உயர்ந்து போச்சு, இப்ப சொத்து வரி சட்டம். யோசிச்சு பாருங்க, நாம இந்த குடும்பம் இருக்கக்கூடிய கூட்டத்துல இருக்கோம், எத்தனை பேர் வாடகை வீட்டுல இருக்கோம்? வாடகை வீட்டுல இருக்க நாம சொத்து வரி கட்டுறோமா? வீட்டு ஓனர் கட்டுறாரா? ஒரு மண்ணும் கிடையாது. கரண்ட் பில் உயர்ந்தாலும் வீட்டுக்கார மேல, நம்ம குடியிருக்க மேலதான் ஓடுது. சொத்து வரி உயர்ந்தாலும் குடியிருக்க மேலதான் ஓடுது. வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் கனெக்ஷன் வரி உயர்ந்தாலும் வீட்டுல குடியிருக்க எல்லாத்திற்கும் நம்ம தான் கட்டணும். அப்ப ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்கக்கூடிய டாஸ்மார்க் குடியரோட நிலைமை, இதுல பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதுல நம்ம அக்கா மாதிரிலாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தா ஒத்துக்க மாட்டாங்க. நீ பெருசா கவர்மெண்ட் வேலை ஆகும்னு சொல்லிட்டு என் பிள்ளைய போய் தனியா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும், இங்கிலீஷ் மீடியம் தான் போடணும். இங்கிலீஷ் மீடியம் நிலைமை என்ன? நாற்பதாயிரம் ரூபாய் எல்கேஜிக்கு வாங்குற சம்பளமா பத்தாயிரம், அவனுக்கு நாற்பதாயிரம் கிட்ட நம்ம பிள்ளை எப்படி படிக்க வைக்க முடியும்? அப்ப இதுவே மன உளைச்சலை தந்துடும் நிறைய பேருக்கு. ஏன்னா பாக்குறவங்க பெருமையா சொல்லிடுவான், நீ உங்களுக்கு என்ன டாஸ்மாக்ல, உங்களுக்கு என்ன டாஸ்மாக்ல. இதை நினைச்சு நினைச்சே நமக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி வந்து நாம ஒரு தவறான வேலையை தேர்ந்தெடுத்துட்டோமோ, தன்னுடைய வாழ்க்கையில இருபத்தி மூணு வருஷம் வீணடிச்சிட்டோமோ, நாம பிள்ளைகளை எப்படி கரை சேர்க்க போகிறோமோ என்கிற மனநிலையே நிறைய பேரை காவு வாங்கிருச்சு. அதான் உண்மை. இங்க இறந்து போனதுக்கு காரணமும் அவன் நான் சொன்ன முன்னாடி அப்படியே குடிச்சு குடிச்சு செத்துட்டாங்க. அப்படியெல்லாம் குடி சும்மா குடிக்கிறது இல்ல. இந்த மனநிலையே அவங்கள பெரிய அளவுல தாழ்வு மனப்பான்மை ஆக்கி ஒரு அரசு ஊழியராக நம்பி வந்தவங்களை இன்னைக்கு கைவிட்ட அந்த அரசாங்கத்தை நினைச்சு நினைச்சுதான் அவங்க குடிச்சு செத்து போறான். இந்த அரசாங்கம் யோசிக்கணும், எத்தனை பேரோட துறைக்கு மாறி மாறி பேசுறாங்களா, அதை சாதிச்சுட்டோம், இதை சாதிச்சுட்டோம், அங்க மணிமகுடம் கட்டுறோம், இங்க திறந்து வைக்கிறோம், அதை செஞ்சிடறோம், இதை மேம்பாலம் கட்டுறோம். உயிரற்ற பொருட்கள்லாம் செய்யறவங்க உயிரோடு வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு செய்யணும்ல.
ஏன்னா ஐம்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு டார்கெட்டுங்க. இந்த ஆண்டு அமைச்சரவை கூட்டம் போட்டு எவ்வளவு டார்கெட் விற்கணும்னு சொல்லி உங்களால கூட்டம் போட முடியல. அதை வித்து தர்ற ஊழியருக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்குன்னு ஒரு கூட்டம் போடல. இன்னைக்கு நினைச்சு பாருங்க, இன்னைக்கு ஊழியர் கூட்டமைப்பா இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் எல்லாம் என்னவா இருக்குது? அரசோடு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, பேசவே மாட்டாங்க. அப்ப ஊழியருக்கு எதுக்கு சங்கம் தனியா? அந்த ஊழியர் சங்கத்தோட மாநில பிரதிநிதிகளை கவனிச்சு விட்டு அப்படின்னு முடிச்சிருவாங்க. அப்ப தொடர்ச்சியா இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு டாஸ்மார்க் ஊழியர்களை இந்த அரசாங்கம், இது திமுக இல்ல, அவ்வளவு சொன்ன மாதிரி அதிமுக தான். அவன் நம்ம அம்மா அப்பா நம்மளாம் எல்லாரும் நம்மளே என்னங்களை புள்ளன்னு சொல்லுங்க, போராட வேண்டியதான். அவன் அம்மான்ட்டு போயிட்டாங்க, அப்பான்ட்டு போயிட்டாங்க, நம்ம எல்லாம் அனாதை பிள்ளைங்க, எங்களை அனாதை பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி நம்மளே பேர் வச்சு நம்மளே கூப்பிட சொல்ல வேண்டியதான். அப்படிதானே இருக்குது. ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்குன்னா, யாருக்கு என்ன தேவை, ஒரு குழந்தை பால் கழுவுதா இல்ல குழந்தை வலியால துடிக்குதா அப்படிங்கிறத குறிப்பறிஞ்சு செய்யறதா ஒரு அம்மா. அது மாதிரி ஒரு ஆட்சியாளன் தன் மக்களுக்கு என்ன தேவை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குற ஆட்சியாளன் கிடையாது. எது தேவை என்று குறிப்பறிந்து செய்யறவன் தான் ஆட்சியாளர். அப்படி நீங்க கொடுத்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியல, உங்களோட கோரிக்கையை தான் நிறைவேற்றுங்கன்னு கேட்கிறோம். இப்ப இப்போ நடப்பு கூட்டத்தொடர்லையாவது இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய மானிய தொடர்லையாவது இந்த அரசாங்கம் செந்தில் பாலாஜி அவர்களும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட இருபதாயிரம் குடும்பங்கள் நிற்கதியாகி நிற்கிறாங்க. நாளைக்கு இந்த துறை என்னவாகுமோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. வருஷம் வருஷம் நீங்க டார்கெட்டை வைக்கிறீங்க, அதே போல சம்பளத்துக்கு ஒரு டார்கெட் வைங்க, குறைஞ்சபட்ச டார்கெட்டாவது வைங்க. வருஷத்துக்கு ரெண்டாயிரம் கூட்டணும், மூவாயிரத்தை கூட்டணும், ஒரு அலவன்ஸை கொடுக்கணும், ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று. அரசு வேலை பாக்குறவங்க அரசு ஊழியர்களா மாசத்துக்கு ஐம்பதுல இருந்து ஒரு லட்சம் சம்பளம். ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறமும் தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ், அகவிலைப்படி அதெல்லாம் சொல்ல இன்னும் நான் அந்த வேலை பார்க்கறதுனால எனக்கு இது மட்டும் தான் தெரியுது. பத்திரிகையில நாங்க பார்த்த இதே எத்தனா, அது போக அரசு எத்தனை கொடுப்பான்னு நினைச்சு பாருங்க. இதுல வேற தனியா அரசு ஊழியர்கள் மற்ற வேலைக்கு போனான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அலவன்ஸ் வேற, போக்குவரத்து அலவன்ஸ், இப்படி எவ்வளவு இருக்குது. ஏன் இந்த டாஸ்மாக் ஊழியர் பேருந்துல போனா ஓசியில கூட்டு போயிருவாங்களா? தொடர் வண்டியில போனா ஓசியில போயிட முடியுமா? எங்க மக்கள் சேவைக்காக வந்த எம்எல்ஏ எம்பி கூட தொடர் வண்டியில போனா ஏசியில ஃப்ரீங்க. ரிட்டையர்டுக்கு அப்புறமா அவன் அஞ்சு வருஷம் கழிச்சு மூணு நாள் சேவை போற அறுபது வயசு வரைக்கும் ஓசியில போயிட்டு வரலாம். வெறும் அஞ்சு வருஷம் மக்கள் எம்பிஎல் எம்பியா இருந்தவன். அப்ப கிட்டத்தட்ட தன் வாழ்நாள்ல பாதிக்கு மேற்பட்ட நாட்களை அரசுக்காக செலவழிச்சு அரசு ஊழியர்களாக நிற்கக்கூடிய இவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்துட்டாங்க இந்த அரசாங்கம்? அப்ப இப்ப சிக்கல் என்னன்னா, இன்னும் அரசு ஊழியர்கள் பேச தகுதி நமக்கு வரல. நம்மள காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்தா நம்ம அரசு ஊழியர்களாக மாற்றப்படுவோம். நம்ம அரசு நிறுவனங்களில் வேலை கூடிய ஊழியர்களாக தான் இருக்கிறோம். அதுதான் சிக்கல். முதல்ல இந்த கோரிக்கை அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும். இந்த நடப்பு நிதி ஆண்டு கூட்டத்தொடர்ல இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய டாஸ்மார்க் மானிய கோரிக்கை மீதான விவாதத்துல கட்டாயம் மாநில முதலமைச்சராக கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய டாஸ்மார்க் ஊழியர்களை முதலில் பணி நிரந்தரப்படுத்தி அரசு முறை காலமுறை ஊதியத்தை உத்தரவிட வேண்டும் என்பதுதான் முதல் கோரிக்கை. இந்த ஊழி தொழிற்சங்க கூட்டமைப்போட முதல் கோரிக்கை. இதை கட்டாயம் இந்த அரசாங்கம் செய்யணும். இல்லாத பட்சத்துல நாம் தமிழர் கட்சி இதற்கு தொடர்ச்சியா நின்று உங்களுடைய போராடும் என்பதை இந்த நேரத்தில் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு உங்களுக்காக இல்ல, இந்த மண்ணில் பல போராட்டங்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் ஒரு அரசாங்கத்தை நோக்கி அதை பாதிக்கப்பட்டவனே போராடுறதுங்கிறது அதை விட ரொம்ப மேலானது. யாருக்கு யாரோ குரல் கொடுக்கறத விட என் வயிற்று பசியை நான் தான் தீக்கணும், என் மூச்சு காற்றை நான் தான் சுவாசிக்கணும், எனக்கு தண்ணி வச்சா நான் தான் தூக்கி குடிக்கணும், யாராவது வந்து என் வாயில ஊத்துவான்னு இருக்க முடியாது. அப்ப இந்த சங்கங்கள் தனக்கான விடுதலைக்காக, தனக்கான தேவைக்காக, தன்னுடைய குடும்பத்தின் தேவைக்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இங்க போராடி நிக்கிறாங்க. அப்படி நினைச்சு பாருங்க, டாஸ்மார்க் ஊழியர்களே இங்க வாழ்வாதாரத்துக்கு போராடுற நிலைமை வந்திருந்தா வருதுன்னா அப்ப மத்த துறை எவ்வளவு கேவலமா இருக்கணும். ஆனா மத்த துறையெல்லாம் நல்லதா இருக்காங்க. அரசுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய டாஸ்மார்க் தான் படுமோசமா இருக்க ஒழிய மற்ற அரசு துறை ஊழியர்கள் எல்லாம் சுகபோகமா தான் வாழ்றாங்க, ரொம்ப இதா தான் வாழ்றாங்க. அதுலயும் இப்ப பாருங்களேன், விஓ அஞ்சாயிரம் ரூபாய் கம்ம வாங்கிட்டாரு, பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டாருன்னா வருஷத்துக்கு ரெண்டு விஓ போடுவாங்க. ஆனா அடுத்த வாரம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க அஞ்சு ரூபா வாங்கிட்டீங்கன்னு பத்திரிகையில வரட்டுமே, தூக்கி அடிக்க எங்க அடிக்கணும்னு தெரியாது. அங்க மாத்துங்க, இங்க மாத்துங்க. இதுல வேற இது அஞ்சு ரூபா வாங்குறது பெருசா பேசுறாங்க. இந்த அஞ்சு ரூபா எங்க இருந்து வாங்கப்பட்டது, எப்படி வாங்க விட்டீங்க, அவர்களை வாங்க தூண்டியது யாரு? அரசாங்கம் தெரியாம ஊழியர் இங்க இருக்கக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேனேஜர் வந்து எல்லாருக்கும் தெரியாம ஒரு கடையில ஊழியர் வந்து வேலை பார்த்து வாங்கிட முடியுமா? அவன் அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்குறத சம்பளத்தை வேண்டி அவங்க போராட வேண்டிய அவசியமே இல்ல. அங்க கிடைக்கிற கிம்பளமே போயின்னு உட்காந்துருவானே. அப்ப அந்த தூண்ட தூண்டவன் எவன்? அது அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு சொல்வது எவன்? அவன் மீது நடவடிக்கை எடுக்கிறது இந்த அரசாங்கம் துப்பு இருக்கா? இல்ல இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? இல்லையே. அப்புறம் படிச்சுட்டு வேலைக்கு வந்த பட்டதாரி பிள்ளைகளை எனக்கு பிச்சைக்கார மாதிரி பார்க்க வைக்கிறது உண்மையில பாருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம நிலைமை என்ன இருக்கு தெரியுமா? பிள்ளைங்க எல்லாம் படிக்கிற பிள்ளைகிட்ட போய் உங்க அப்பா என்ன வேலை டாஸ்மாக் வேலை பார்க்கணும்னு சொன்னா வெக்கப்பட்டுருவான். அப்படி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். இது அரசு வேலையே இல்ல அப்படிங்கும்போது கேவலமா போயிடும். ஏன்னா மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், இது ஒரு வேலையா, இதுக்கு எதுக்கு அவங்க அப்பா இதுல வேலை பார்க்காரு அப்படின்னு நம்ம பிள்ளைங்களே சொல்லக்கூடிய நிலைமை கொண்டு வந்துருவான். அப்ப அரசுக்காக, அரசின் வருமானத்திற்காக நீ இந்த துறையை கொண்டு வந்துட்ட, அது நல்லது கெட்டதுல அப்புறம் ஒரு துறையை கொண்டு வந்து அந்த துறையின் மூலமாக வருமானத்தை வருடத்திற்கு ஐம்பதாயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, ஐம்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி வருமானம் ஈட்டக்கூடிய டாஸ்மாக் துறையில வேலை பார்க்கிற ஊழியர்களுக்கு மாசம் முப்பது ரூபா நாற்பது ரூபா சம்பளம் கொடுக்கற என்ன குறைஞ்சு போயிரும்? இல்ல என்ன அப்படி என்ன குறைஞ்சு வர போகுது? அவ்வளவு கோடி வருமானம் ஈட்டாத துறைகளுக்கெல்லாம் மினிமம் நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல சம்பளம் வாங்குறானே. ஏன் கேரளால இருந்து ஐம்பதாயிரம் கொடுத்துட்டாரு டாஸ்மாக் ஊழியர்களுக்கு? இந்த பிரிண்டிங் மிஷினை கொடுத்துட்டா பில்ல போட்டு எடுத்து கொடுத்துட்டு அவங்க ஒருத்தரோட கூட வாங்க முடியல. ஏன் பக்கத்துல கூட ஒரு மாநில அரசு செய்யக்கூடிய ஒன்றை, அந்த சாதனையை ஏன் இந்த அரசு செய்ய முடியல? திராவிட மாடல் அரசுன்னு பேசுறாங்களே, இந்த மாநில உலகத்தில் இந்த இந்தியாவில இருக்கக்கூடிய மாநிலத்திலே முதல் இடம் பேசுறாங்களே, ஏன் பக்கத்துல கேரளா பில் அடிச்சிட்டால அடி பில்ல இங்க அடி, சம்பளத்தை ஐம்பதாயிரத்தை கூட அவன் பில் அடிச்சு கொடுக்கல, வேலையை விட்டு தூக்கு. ஆம்பளை அரசாங்கம் முதல் விதி போடு, ஊழியர்களுக்கு சரியான ஊதியத்தை கொடு, அவன் ஒழுங்கா வேலை பண்ணா அவன் வேலையை விட்டு தூக்கு. எல்லா துறையும் செய்யறது எங்களுக்கு செய்ய, அதுதானே கோரிக்கை. நீ கொடுக்கறது பத்தாயிரம் ரூபாவா, இதுல பாட்டிலுக்கு வேற இங்க இங்க கொடுக்குற நூறு பாட்டில் விற்கிற இடத்துல நூத்தி ஐம்பது பாட்டில் வித்துதான் தரணும்னு சொல்ல வேண்டியது. அதுல எவன் மக்கள் என்ன கேட்கறானோ அந்த சரக்கு இல்லாம மத்த சரக்கே கொண்டு வந்து அடைக்க வேண்டியது. இது காலி பாட்டிலெல்லாம் வாங்கி சேமிச்சு வைக்க வேண்டியது. இப்படி எல்லா வேலையும் எடுபடி வேலையா பார்த்துட்டு பாறையம் போறவங்களா ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு அது யார் வீட்டு காசுல கொடுக்கறது? யாரோட வரி பணத்துல இருந்து கொடுக்க முடியும்? யாரோட சம்பள பணத்துல இருந்து கொடுக்க முடியும்? மேற்பார்வையாளர், உதவி மேற்பார்வையாளர், விற்பனையாளர் மூணு பேரும் கொடுத்துட்டு அவன் தூக்கு போட்டு தொங்கவா?
நீ கொடுக்குற பதினாலாயிரம், பதினெட்டாயிரம், பத்தாயிரம், ஒன்பதாயிரத்தை வச்சுக்கிட்டு நீ கேட்கறவங்களாம் காசு கொடுத்துருவா, மாசம் ஐயாயிரம் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. இல்ல பஸ்ல இலவச பேருந்து விட்டுறியா அவங்களுக்கு? இல்ல பெட்ரோல் பில் ஓசில நூறு ரூபாய் பெட்ரோல் அடிச்சு தரியா? மாதந்தோறும் வேலைக்கு வர்றதுக்கு பெட்ரோல் யார் போடுறது? அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா நினைச்சு பாருங்களேன், பத்தாயிரம் வச்சுட்டு வீட்டுக்கு வாடகையே கொடுக்க முடியாது. மாதந்தோறும் பிள்ளை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட ஃபீஸ் கட்ட முடியாது. அப்ப அவ்வளவு சிக்கல் இருக்கிறது. இந்த சூழல் எல்லாம் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் நடப்பு மானிய கூட்டத்தொடர்ல கட்டாயம் டாஸ்மாக் ஊழியர்களை அரசு பணியாளர்களாக மாற்றணும், அவர்களுக்கு ஒரு காலமுறை ஊதியத்தை கொடுக்கணும் என்பது முதல் கோரிக்கை. எங்கள் இருபது இருபது அம்ச கோரிக்கைக்காக இந்த டாஸ்மாக் ஊழியர் சங்கம் கோரிக்கை போராடுறாங்க. குறைந்தபட்சம் இந்த ரெண்டு கோரிக்கையாவது அவர்களை அரசு பணியாளர்களும் காலமுறை ஊதியத்தையாவது கொடுப்பதற்கான கோரிக்கையை இந்த நடப்பு கூட்டத்தொடரிலே இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் குறைந்தபட்ச கோரிக்கையாக இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.